இன்னைக்கு வந்த உடனே ஆளும் கட்சியை சேர்ந்த மண்டல குழு தலைவர்களே, இந்த அரசு விதிச்சிருக்கிற வரி விதிப்பு மிக கொடூரமானது, பொதுமக்களை கொல்லக்கூடிய அளவுக்கு வரி விதிப்பை பண்ணியிருக்கிறீங்கிறத சுட்டி காட்டினாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆனா இந்த மாநகராட்சியில எவ்வளவு அளவுக்கு வரி வருவாயை வந்து இந்த அளவுக்கு பொதுமக்கள் மேல விதிச்சிருக்கிறாங்கிறத நீங்களே எண்ணி பாருங்க. பத்திரிகையாளர் பூராமே நீங்களே உள்ள இருந்தீங்க, உங்களுக்கே தெரியும் வரி விதிப்பு எந்த அளவுல இருந்துச்சுன்னு அனைத்து கட்சிக்காரங்களுமே சுட்டி காட்டினதை நீங்க பார்த்திருக்கீங்க. அதே போல இன்னைக்கு அந்த வரி வருவாயை பெருக்க வேண்டும் என்கின்ற ஒரே திட்டத்துல வெறி பிடித்து அலைகின்ற ஒரே மாமன்றம் திமுகவை சேர்ந்த இந்த சேலம் மாநகராட்சி. அந்த மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவங்களே கண்டிக்கிற நிலைமையில இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரெண்டாவதாக எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் மண்டல குழு தலைவர் திரு சண்முகம் அவர்கள் சமூக விரோதிகளால 3/7/2024 தேதி நள்ளிரவிலே 8 மணி அளவிலே, இரவு 8 மணி அளவில், 10 மணி அளவிலே அவர் வந்து வெட்டு படுகொலை பண்ணாங்க. அதுல யார் யார் முக்கியமான நபர்கள், அந்த உங்களுடைய எஃப்ஐஆர் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்களே ஏற்கனவே பேப்பர்ல போட்டிருப்பீங்க. அந்த திமுக மாமன்ற உறுப்பினரோட கணவர் அதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார். இதையெல்லாம் சுட்டி காட்டி இந்த மாமன்றத்திற்காக பணியாற்றிய அந்த சண்முகத்துக்கு ஒரு இரங்கல் தீர்மானத்தை கூட அவங்களால போட முடியல. 2 முறை மண்டல குழு தலைவராக இருந்து கொண்டலாம்பட்டி பகுதி மக்களுக்காக ஏகப்பட்ட பணிகளை செய்து அவர் வந்து அந்த சமூக விரோதிகளால வெட்டி படுகொலை பண்ணியிருக்காரு. ஒரு இரங்கல் தீர்மானம் கொடுக்க கூடத்துக்கு இந்த மன்றத்துக்கு யோகிதை இல்லைன்னா இது எந்த அளவு இருக்குன்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அதற்கு அடுத்ததாக இன்னைக்கு 165 பக்கம் அஜெண்டா கொடுத்துருக்குறாங்க. அதுல எடுத்தீங்கன்னா பூராமே என்ன இருக்குன்னா மக்களோட வரி பணத்தை எப்படி எல்லாம் சீரழிக்கிறது அப்படின்றத குடிநீர் திட்டத்துல கொடுத்துட்டாதான் இதை யாரும் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிற எண்ணத்துல இந்த தீர்மானங்கள் எல்லாம் கொண்டு அந்த பேப்பர் கொடுப்பாங்க. எங்க மோகன்? 4 5 6 7 33 34 35 36 37 38 63 64 66 67 68 71 145 இப்படி தீர்மானங்கள்லாம் உங்களுக்கு பத்திரிகையாளர் கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து பாருங்க. எவ்வளவு கோடி ரூபாய இதுக்கு பராமரிப்பு செலவுக்காக பணி செய்திருக்கிறாங்கன்ட்டு. இது உண்மையா சொல்ல போனா பொதுமக்களோட வரி பணத்தை கொள்ளையடிச்சு திங்கிற கூட்டங்கிறதுக்காக இந்த நேரத்துல வன்மையா நாங்கள் கண்டிக்கிறோம். வெளிநடப்பு செய்ததுக்கு இது முக்கியமான காரணம். அதே போல நேரம் நேரு கலையரங்கத்துல வந்து 62 69 77 3 தீர்மானங்கள் இருக்கும். அதையும் படிச்சு பாருங்க. 90 லட்சம் ரூபாய்க்கு போட்டிருப்பாங்க. ஸ்மார்ட் சிட்டியில அந்த கட்டடம் சமையலறை கட்டுறதுக்கு 90 லட்சம், அந்த ஸ்மார்ட் சிட்டியில அந்த பொருட்கள்லாம் வாங்கிறதுக்கு 90 லட்சம், பேவர் பிளாக் பதிக்கிறதுக்கு 32 லட்சம், இப்படி எல்லாம் போட்டு எந்தெந்த வகையில் இதை கொள்ளையடிக்க முடியுங்கிறதான் திட்டமா தீட்டிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் நம்ம வஉசி மார்க்கெட்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அண்ணன் edapadiyar அவர்கள் கொடுத்த 1000 கோடி ரூபாயில எண்ணற்ற வணிக வளாகங்கள், சுபாஷ் சந்திரபோஸ் வணிக வளாகம், நேரு கலையரங்கம், இங்க இருக்கிற பெரியார் பேரங்காடி, வஉசி மார்க்கெட்டு, இது எல்லாம் அண்ணன் கொடுத்த பணத்துல தான் இன்னைக்கு கட்டி முடிக்கப்பட்டு டெண்டர் விட்டுருக்கிறாங்க. அதுல அந்த வஉசி மார்க்கெட்டுக்கு ஒரு விதிமுறை, நீ சால்வன்சி கொடுத்தாதான் உனக்கு ஆர்டர் கொடுப்பாங்கிறாங்க. அதே பெரியார் பேரங்காடி ஒரு பார்ட்டி ஏலம் விட்டுருக்கிறாங்க, திமுக சேர்ந்த நபர் எடுத்திருக்கிறாரு. அதனால அவர்கிட்ட சால்வன்சியே வாங்காம கொடுக்குறோம். ஆளுக்கு ஒரு நியாயமா? திமுக பிளாட் போட்டு வித்துட்டு போயிருவீங்களா? நியாயம் வேணாமா? பொதுமக்களோட வரி பணம் இல்ல இது. இது கொடுத்தது அண்ணா திமுக அரசு, அண்ணா எடப்பாடியாரோட அரசு. 1000 கோடி ரூபாய் இந்த சேலம் மாநகராட்சி கொடுத்தது. திட்டமிட்டு கொள்ளையடிக்கின்ற செயலாக இன்று சேலம் மாநகராட்சி இருக்குது. அதுவும் இல்லாம சேலம் மாநகர் மக்களை மேல ஏகப்பட்ட வரியை திணிச்சு இன்னைக்கு மக்கள் சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிற நேரத்துல மீண்டும் tamilnadu அரசு மின் கட்டணத்தை உயர்த்திருக்குது. இதையெல்லாம் வன்மையா கண்டிச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வெளிநடப்பு செய்திருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.